காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நாற்பத்தி ஐந்து. ஜெயந்திகளின் விசேஷம். சௌரமான பஞ்சாங்கத்தை பின்பற்றும் தமிழ் தேசத்தவர்களுக்கு ஒரு பெரிய அதிருஷ்டம். நம்முடைய ஆவணி மாசம் ஒன்றிலேயே பெரும்பாலும் இந்த இருவரின் அவதார தினங்களான கோகுலாஷ்டமியும் பிள்ளையார் சதுர்த்தியும் வந்துவிடுகின்றன. மற்றவர்களுக்கு கோகுலாஷ்டமி ஸ்ராவண மாசத்தில், விநாயக சதுர்த்தி பாத்ரபத மாசத்தில் என்று இருக்கிறது. ஆவணி மாசத்தில்தான் வெள்ளரிக்காய் யதேஷ்டமாக காய்ப்பது. வெள்ளரிக்காயின் விசேஷம் என்ன என்றால், இது ஒன்றுதான் பழுக்காமல் காயாய் இருக்கும்போதே அப்படியே சமைக்காமல் ருச்சித்து சாப்பிடக்கூடிய சாத்வீகமான ஸ்வதேச காய்கறி. பிஞ்சு பிராய லீலைகளாலேயே மனசை கொள்ளை கொள்ளும் கிருஷ்ணர் பிள்ளையார் இரண்டு பேருக்கும் பொருத்தமாக பிஞ்சாக சாப்பிடக்கூடிய வெள்ளரி இவர்களுடைய ஜெயந்தியில் நிறைய காய்க்கிறது. நாமோ மனசில் பழுத்து பக்குவமாகாத காயாக இருப்பவர்கள். வெள்ளரிக்காய்களை இவர்களுடைய ஜனனோத்சவ பூஜையில் அர்ப்பணம் பண்ணி பிரசாதமாக சாப்பிட வேண்டும். நீங்கள் காயாக இருந்தாலும் உங்களையும் இந்த வெள்ளரி பிஞ்சு மாதிரி ருச்சியாக குளிர்ச்சியாக செய்கிறோம் என்று அந்த இரண்டு பேரும் அனுகிரகம் செய்வார்கள். இப்படியாக பிள்ளையார் தாம் பெரிய இடத்து பிள்ளையாக இருப்பது மட்டுமில்லாமல் தன் குடும்பத்து பெரியவர்களான அப்பா, அம்மா, மாமா எல்லாருக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் தாமே பெரியவராக இருந்திருக்கிறார். விக்னங்கள் தீர்ந்து வெற்றி கிடைப்பதற்காக பரமேஸ்வரன், லலிதாம்பிகை, ராமர் ஆகியவர்களும், விவாகமாவதற்காக சுப்பிரமணியரும், லோக அபவாதம் நீங்குவதற்காக கிருஷ்ண பரமாத்மாவும் பூஜை பண்ணின அந்த பெரியவரை குழந்தையிலும் குழந்தையாக இருந்து கொண்டே பெரிய பெரிய தெய்வங்களுக்கும் பெரியவராய் இருந்தவரை நாமும் நம்முடைய வாழ்க்கை போராட்டத்தில் ஏற்படும் அநேக இடையூறுகள் நீங்கி வெற்றி கிடைப்பதற்காகவும் குறைகள், தோஷங்கள், அபக்கியாதிகள் விலகுவதற்காகவும் பயபக்தியோடு அன்போடு வழிபடுவோம்.